ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணி யாவுரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று திருப்பரங்குன்று சேர் படலம். இப்படலம் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் இருந்து தம் படைகளுடன் புறப்பட்டு திருப்பரங்குன்றம் நோக்கி செல்லல், படைகள் சூழ்ந்த நிலையில் செல்லும் பொழுது கூறப்படும் வர்ணனை செய்திகள், திருப்பரங்குன்றத்தில் தேவதச்சனால் உருவாக்கப்பட்ட கோவிலில் யாவரும் வணங்கிட எழுந்தருளுதல், பராசர முனிவரின் முனி சிறுவர்களுக்கு அருள் புரிதல் ஆகியன பற்றி கூறுகின்றது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து அங்கிருந்து திருமால், பிரம்மா, இந்திரன், மற்ற தேவர்கள், முனிவர்கள், படைவீரர்கள் எல்லோரும் பக்கத்தில் சூழ்ந்து வர அவர்களை பார்த்து முருகப்பெருமான் என்னுடன் அனைவரும் வாருங்கள் என கூறி தான் மயில் மீது அமர்ந்து அருள திருமால், பிரம்மா, இந்திரன் அவரவர் வாகனங்களில் அமர்ந்து வர படைகளும் வீரர்களும் அவரவர் வாகனங்களில் உடன் வர மொழிந்தார். அனைவரும் வந்தனர். 2000 பூதகணத்தினர் சூழ்ந்து வந்தனர். ஞானிகளும் முனிவர்களும் கூடினர். வெண்ணிற குடைகளும் வெற்றி கொடிகளும் அசைந்தாடின. மென்மையான இசை தாள கருவிகளால் ஓசை ஒலித்தன. கோழி கூவின. மயிலின் மீது முருகப்பெருமான் மேகத்தை கிழித்து கொண்டு திருச்செந்தூர் நகரிலிருந்து புறப்பட்டு சென்றார். பூதகணத்தினர் ஆரவாரம் செய்து கொண்டு கிளம்பியதால் மரங்களும் பறவைகளும் விலங்குகளும் பாம்புகளும் காட்டில் வாழும் வேடுவர்களும் கூத்தாடுபவர்களும் வியந்து பார்த்து அதிசயித்தனர். இவ்வாறாக அனைவரும் மதுரை மாநகரின் மேற்கு திசையில் உள்ள திருப்பரங்குன்றம் என்னும் தலத்தில் அடைந்தனர். முருகப்பெருமான் திருப்பரங்குன்றம் வந்தருளிய பொழுது முன்பே தங்கியிருந்த பராசர முனிவரின் தவத்தில் சிறந்த 6 புதல்வர்களும் பணிந்து வணங்கி இம்மலை சிறப்புடையது ஆதலால் இவ்விடமே எழுந்தருள்வீராக என மொழிந்தனர். நன்று, நாமும் அதையே நினைத்தோம் என மொழிந்து மகிழ்ச்சியுடன் மலையை ஏறினார்கள்.
மும்மலமற்ற உமையம்மை சிவபெருமானின் மைந்தராக அவதரித்த பரஞான சுரூபமாக விளங்கும் முருகப்பெருமான் மதம் கொண்ட யானைகள் உள்ள மலைப்பக்கம் உடைய திருப்பரங்குன்றத்தில் கடல் போல் பூதப்படையினர் சூழ தேவர்கள் முனிவர்கள் நெருக்கமாக விளங்க சென்றடைந்தார். தேவதச்சன் அப்பொழுது அங்கு தெருக்களையும் கோபுரங்களையும் கோவில்களையும் சோலைகளையும் குளங்களையும் பொலிவுடன் அமைத்தான். முருகப்பெருமான் அதனை பார்த்து மகிழ்ந்து பாராட்டி கோவிலின் எல்லையை அடைந்தார். பின் அனைவரும் சூழ கோவிலுள் உள்ள சபைக்கு சென்று சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார். பராசரரின் 6 புதல்வர்கள் முருகப்பெருமானை பல பூக்களால் திருவடி வழிபாடு செய்து துதித்தனர். தத்தன், அனந்தன், நந்தி, சதுர்முகன், பருதிபாணி, தவமாலி என்னும் 6 மைந்தர்களுக்கும் முருகப்பெருமான் கருணை புகட்டி ஞானப் பொருட்கள் அனைத்தையும் நல்கி அத்தலத்தில் வீற்றிருக்கலானார். திருமால், பிரம்மா, இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் வீரபாகுதேவரும் 8 சகோதரர்களும் லட்சத்து வீரர்களும் பூதப்படை தலைவர்களும் பூதகணத்தவர்களும் மகிழ்ச்சியுடன் முருகப்பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை பணிந்து வணங்கி அருகில் நெருங்கி நின்றனர் என கூறி திருப்பரங்குன்றம் சேர் படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் தெய்வயானை அம்மை திருமணம் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏரிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகா.